அன்பர்களே, இறப்பு, மரணம், சாவு என்பது என்ன? நம்முடைய உடலில் இருக்கின்ற அந்த உயிரானது உடலை விட்டு வெளியேறிவிட்டால் அதற்கு பெயர்தான் இறப்பு, மரணம், சாவு, டெத் என்று அழைக்கிறோம் இல்லையா? அப்போ ஒரு இறப்புன்னா அந்த உடம்புல இருக்கிற அந்த உயிரானது அந்த உடலை விட்டு வெளியேறி விடுகிறது. அப்படி வெளியேறிடுச்சுன்னா இந்த உடல் சவமாக, சடமாக, சடலமாக, பிணமாக, எதற்கும் பயன்படாத ஒரு தேகமாக அது மாறிவிடுகிறது. சரி, அந்த உடலை விட்டு உயிர் எங்க வெளியேறி போகுது? முதன் முதலில் மனிதனுக்கு உயிர் எப்போது அவன் உடல்ல வருகிறது தெரியுமா? தாயும் தந்தையும் சேர்ந்து ஒரு பிண்டமானது உருவாகிறது. அந்த பிண்டம் 100 நாள் வரைக்கும் அது பிண்டமாக தான் இருக்கும். அப்ப அதை கலைச்சா அது உயிர் கொலை இல்லை என்று மருத்துவம் கூறுகிறது. ஆனா 100ல இருந்து 120 நாளைக்குள்ள ஏதோ ஒரு நாளைக்குள்ள அந்த பிண்டத்திற்கு உயிர் வந்து சேருகிறது. அப்ப அந்த பிண்டத்தில் ஒரு துடிப்பு ஆரம்பிக்கிறது. அப்ப அந்த பிண்டமானது சிசுவாக மாறுகிறது. அப்ப வந்த அந்த உயிர் எப்ப ஒரு மனிதனுடைய வளர்ச்சியில 100 நாள்ல இருந்து 120 நாளைக்குள்ள வந்த அந்த உயிர் 80, 90, 100 ஆண்டுகள் வரை அந்த உடலை வளர்ப்பதோடு, அந்த உடலை செயல்படுத்துவதோடு, அந்த உடலை மெயின்டைன் பண்றது எதுன்னா அந்த உயிர் தான். அப்ப அந்த உயிர் ஒரு காலகட்டத்திற்கு அப்பால் வெளியேறி விடுகிறது. அது வெளியேறின உயிர் எங்க போகிறது? ஒருத்தரை பார்த்தது என்ன சொல்றோம்? உயிர் போயிடுச்சுங்க, அவர் உடம்புல இருந்து உயிர் போயிடுச்சு, உயிர் போயிடுச்சு, எங்க போயிடுச்சு அது தெரியணும் இல்லையா நமக்கு? அதை தெரிஞ்சுக்கிறதுல ஆர்வமே இல்லை நிறைய பேருக்கு. அவர் உயிர் போயிடுச்சுங்க, அதோட அவன் செத்துட்டான் சொல்லிட்டு போயிடுவாங்க. அந்த உடம்புல இருந்து போன உயிர் எங்க போச்சு, எந்த இடத்துக்கு போச்சு, அதை கேட்கணும்ல நம்ம. அந்த உடம்புல இருந்து வெளியேறிய அந்த உயிரைத்தான் நம்ம என்ன பேர் வச்சு அழைக்கிறோம்னா, அந்த உயிருக்கு ஆத்மா, ஆன்மா, ஆவி, ஜீவன் பரிசுத்த ஆவி என்று பல பெயரை வைத்து அழைக்கிறோம். அந்த உயிரானது சில காலங்களுக்கு, சில மாதங்களுக்கு அந்த வீட்டிலேயே தான் அது வாழ்ந்து வரும். அது சில மாதங்களா இருக்கலாம், இல்ல ஒரு சிலருக்கு அதிசயமாக சில வருடங்களாக கூட இருக்கலாம், ஒரு சிலருக்கு 16 நாட்கள் மட்டுமே இருக்கலாம். அதுக்கப்பால் அந்த உயிர் எங்க போகுதுன்னா மேல் நோக்கி செல்கிறது. நீங்க எதை சிவலோகம், யமலோகம், மேல் உலகம் என்று சொல்கிறீர்களோ அதைத்தான் ஆவிகள் உலகம் என்று சொல்கிறார்கள். அந்த ஆவிகள் உலகத்தில் போய் அந்த ஆன்மாவானது வேறொரு வாழ்க்கையை ஆரம்பிக்கிறது. அததான் மரணத்திற்கு பின் மற்றொரு வாழ்க்கை என்று சொல்வார்கள். இப்போ உடலை விட்டு வெளியேறிய அந்த உயிரானது சில நாட்களுக்கோ சில மாதங்களுக்கோ அந்த வீட்டிலேயே வாழ்ந்துவிட்டு அது மேல் நோக்கி வேறு ஒரு உலகிற்கு செல்கிறது. ஏன் செல்கிறது? இறைவன் தான் முதல் முதலில் அந்த பிண்டமாக இருந்த அந்த உடலுக்கு உயிரை தருகிறான். 100 நாள்ல இருந்து 120 நாளுக்குள்ள அந்த பிண்டத்துக்குள்ள வந்த உயிர் எங்கிருந்து வந்ததுன்னா இறைவன் அனுப்பிய உயிர். இப்ப 80-90 ஆண்டுகளை ஒரு உடல்ல வாழ்ந்து அந்த உடலை வளர்த்து பெரிதாக்கி அந்த உடலை வயசாக்கி தளர்வு செய்த பிற்பாடு அந்த உடல் இனிமேல் தனக்கு ஒத்துழைக்காது என்று தெரிந்தவுட இந்த வண்டி ரிப்பேர் ஆகி போச்சு, இதுக்கு மேல இது ரிப்பேர் பண்ணி பண்ணி எதையும் பண்ண முடியாது, அதனால இந்த உடம்புல இருக்கின்ற அங்கங்கள் எல்லாம் செயல்படாம போயிடுச்சு, இனிமேல் நம்முடைய கனவுகள் ஆசைகள் இந்த உடம்பு வச்சுக்கின்னு நிறைவேற்ற முடியாது, இந்த உடம்பை வச்சுக்கின்னு ஊர் போய் சேர முடியாது, அதனால அந்த உடம்பு விட்டு வெளியேறிடலான்னு வெளியேறி எங்கிருந்து வந்ததோ அங்கேயே அது இறைவனை நோக்கி இறைவன் வாழ்கின்ற அந்த உலகத்திற்கு அது செல்கிறது. எங்கிருந்து வந்ததோ அங்கேயே அது போகிறது. போன உயிர் சில காலங்கள் அங்கே வாழ்கிறது, தன்னுடைய கர்மாவை அங்கே அனுபவிக்கிறது. பின்பு இறைவன் என்ன பண்றா, அதே உயிரை, அதே ஆன்மாவை, அந்த ஆத்மாவை மறுபடியும் பூமிக்கு எடுத்து வந்து எந்த தாயினுடைய வயிற்றில் 100 நாளுக்கு அப்பால் அந்த பிண்டம் இருக்கிறதோ அதற்குள்ள மறுபடியும் அந்த உயிரை வைக்கிறான். இதற்கு பெயர் மறுபிறப்பு. இப்போ உடம்பை விட்டு வெளியேற உயிர் மேலே மேல் உலகத்திற்கு செல்கிறது. மேல் உலகத்தில் சில காலம் வாழ்கிறது. பின்பு இறைவன் அந்த உயிரையே மறுபடியும் எடுத்து பூமியில் எடுத்துட்டு வந்து வைக்கிறான் ஒரு தாயினுடைய வயிற்றில. மறுபடியும் மறுபிறப்பு ஏற்படுகிறது. இப்படி இந்த உயிர் மறுபடியும் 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 இந்த பிறப்பு இறப்பு என்ற அந்த சக்கரத்திலேயே சுழன்று கொண்டிருக்கிறது. சித்தர்கள் என்ன சொல்றா, இப்படி பிறந்து இறந்து பிறந்து இறந்து வாழ்றது வாழ்க்கை இல்லை. இறைவன் என்று ஒன்று இருக்கிறான் இல்லையா, அவங்கிட்ட நேரா போய் சேர்ந்து அவனோடு கலந்து சேர்ந்து கரைந்து விடுவதுதான் பிறப்பினுடைய கடைசி நிலை. அதற்குண்டான வழியை வாழும் பொழுதே கற்றுக்கொண்டால் மறு ஒரு பிறப்புக்கு அந்த உயிர் ஆவி உலகமோ மேல் உலகமோ சிவலோகமோ செல்லாது. நேராக இறைவனுடைய உலகத்திற்கு அது சென்று இறைவனோடு சேர்ந்து விடும். இதற்கு பெயர் தான் மறுபிறப்பு இல்லாத நிலை, மோட்சம், விடுதலை, வீடு பேறு, நிர்வாணம், சிவகதி, சிவநிலை என்று பெயரை வைத்தார்கள். அப்போ ஒரு உயிர் எங்க போகணும்னா அந்த இடத்துக்கு தான் போகணும். ஆனா நம்ம உயிர் ஆவி உலகத்திற்கு செல்கிறது, மறுபடியும் பூமிக்கு வருது, மறுபடியும் ஆவி உலகத்துக்கு செல்கிறது. இதுவல்ல மனித பிறப்பினுடைய வாழ்க்கை. அப்ப வாழும் பொழுது இறைவனோடு எப்படி போய் சேர்ந்து இறைவனோடு கலந்து இறைவனாக மாறிவிடுவது என்பதை கற்றுக்கொள்வதுதான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை. அதற்குண்டான கலையை, பயிற்சியை, கல்வியை, வித்தையை நீங்கள் கற்றுக்கொள்கின்ற முயற்சியில் யார் ஈடுபடுகிறானோ அவனே ஞானியாக மாறுகிறான். சந்தோஷம்.